ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,720. 80 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 94,400. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,760. 640 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,18,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,200. 800 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,80,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,72,000. 8,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,873. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 12,786. 87 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு 1,02,984. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 1,02,688. 696 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,730. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 1,27,860. 870 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,87,300. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 12,700. 8,700 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறமே இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,845. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 9,780. 65 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,760. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 78,240. 520 ரூபா அதிகமாகிருக்கு 18 கேரட்டோட விலை 8 கிராமுக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,450. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 97,800. 650 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,84,500. அப்புறம் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 9,78,000. 6,500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அப்புறம் என் சேனல் புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 176 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 174 ரூபா. 2 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1408. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1392. 16 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1760. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1740. 20 ரூபா அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 17,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,400. 200 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,76,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,74,000. 2000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 1000 கிராமோட வெள்ளியோட விலை வந்து இன்றைக்கி. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.